இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன நடக்குன்னா, ஆல்ரெடி பாத்ரூம் இதெல்லாம் உடச்சி போட்டிருக்கு ஒரு பாத்ரூம். ஏன்னா வந்து அந்த பைப் வந்து தண்ணி உள்ளாடி ஒழுங்காக போகலை, குளிக்கிற தண்ணி. அதனால வந்து அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு வேண்டி எல்லாம் உடச்சி போட்டிருக்காங்க. நேற்றே பண்ணிட்டாங்க. இனி இன்றைக்கி வந்து முடிச்சிடுறேன்னு இருக்காங்க டைல்ஸ் எல்லாம் போட்டு. அதனால் இப்படி இருக்குது ஒரு பாத்ரூம். அதனால் வீடு ஃபுல்லாக ஒயராக தான் இருக்குது. எல்லா இடமும் ட்ரில் போடுறதுக்கு அந்த உயரம் இந்த உயரமாக இருக்குது வீடு ஃபுல்லாக. நம்ம குருவிங்க சாப்பிட வந்தாச்சு. இன்றைக்கி சத்தம் போட்டுட்டு இருந்தாங்கல்ல, அப்போது ஸ்பேரோ கூட ஒரு ஜோடி மைனாவும் வரும் எப்போவும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சாச்சு. குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. என் ஃப்ரெண்டு வீடு வரைக்கும் போகணும், பக்கத்து பில்டிங்கில். அதான் போயிட்டுருக்கேன். போயிட்டு கொஞ்சம் நேரம் இருந்துட்டு திரும்ப வருவேன். இது என் ஃப்ரெண்டோட பொண்ணு அஞ்சனா ப்ளே பண்ணிகிட்ருக்கா. அவள் கூட கொஞ்சம் நேரம் ப்ளே பண்ணேன் பிரிக்ஸ் வச்சு. அப்புறம் ஒரு 1 hour இருந்துட்டு அப்படியே திரும்ப கிளம்பிட்டேன். திரும்ப குக் பண்ணணும், அதனால் சீக்கிரமே வந்துட்டேன்.
இன்றைக்கி லைட்டாக கேப்சிகம் சேர்த்து டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான்னு நினைக்கிறேன். கேப்சிகத்துக்கு வலிக்கும்ல, நம்ம கொஞ்சம் மெதுவாகவே கட் பண்ணணும். இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது இந்த வாட்டி ஊரில் போயிட்டு வரும்போது வாங்கிட்டு வந்தேன். 650 ரூபாய் ஆச்சு. ஒரு கையளவு புதினா வச்சுருக்கேன். சரியா, கழுவி எடுத்து வந்தாச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் பிரியாணிக்கு ஆல்ரெடி ஆனியன் போட்டு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டு எல்லாம் இது பண்ணியாச்சு. இப்போ புதினாவும் போட்டு நம்ம லைட்டாக கிளறி விட்டுற வேண்டியதான். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் எல்லாம் ரெடி ஆனோன்னா தக்காளியும் போட்டு கிளறி விட்டாச்சு. ஏற்கனவே அரிசி ஊற வச்சுட்டேன் 1 மணி நேரம் முன்னாடி. தேங்காய் பால் கூட எடுத்து வச்சுட்டேன். அப்போ நமக்கு செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டே எல்லாம் பண்ணி வச்சுட்டோன்னா, இல்லைனா அந்த டைம் ஓடிட்டே இருக்கணும். சைடில் எக் கிரேவிக்கு அதுவும் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கும் ஆனியன் வதங்கிட்டுருக்கு. இப்போ பன்னீர் பிரியாணிக்கு பன்னீரும் போட்டு நான் கிளறி விட்டுட்டேன் கொஞ்சம். இந்த டைமில் நாம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அதாவது 2 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், 1 table spoon மஞ்சள், அப்புறம் 2 ஸ்பூன் கொத்தமல்லி, அதுக்கப்புறம் வந்து பிரியாணி மசாலா இவ்வளோ ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ ரைஸும் போட்டு கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாம். இப்போ சைடில் எக் கிரேவியை பார்த்துடலாம் என்ன ஆச்சுன்னு. அது ஆல்ரெடி வதங்கிடுச்சு. அதுக்கு நான் வந்து கேப்சிகம் கூட ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நாம் பிரியாணியில் தேங்காய் பால் ஆட் பண்ணிடலாம். ஆக்சுவலாக நான் 1.5 கப் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். மீதி 1.5 கப்பு வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். 2 கப் அரிசி போட்டிருக்கேன், அதனால் 3 கப் தண்ணி. அதாவது இன்றைக்கி நான் வந்து 1.5 கப்பு தேங்காய் பால் ப்ளஸ் வந்து 1.5 கப் தண்ணி ஊற்றுறேன். இது கூடால ஊற்றிட்டு அப்புறம் வந்து லைட்டாக கொதித்து வந்தப்புறம் சால்ட்டு போட்டுட்டு, சால்ட்டு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு லைட்டாக கொதிச்சப்புறம் அதுக்கப்புறம் நம்ம வந்து குக்கரை மூடி போட்டு 2 விசில் விடுற வரைக்கும் வேக வச்சிட வேண்டியதான். அப்புறம் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே நோட்டிஃபிகேஷன் ஐக்கான் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வீடியோஸ் அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? கண்டிப்பாக முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். குக்கர் மூடி போட்டாச்சு. இப்போ வந்து எக்கு வந்து உடச்சி வச்சிடலாம். சைடில் உடச்சிட்டு நான் ஓவல் ஷேப்பாக இருக்கிறத அந்த ஸ்லைஸாக கட் பண்ணுறேன். ஸ்லைஸாக கட் பண்ணி இந்த மாதிரி போட்டு ஆட் பண்ணிக்கலாம் அதுக்குள்ளே கிரேவிக்குள்ளே. அதுலேயும் கொஞ்சம் தேங்காய் பால் தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன் கூட.
எக்கு வந்து தேங்காய் பால்லே வேகும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் ரொம்ப தண்ணி சேர்க்கலை. பிரியாணி ஆல்ரெடி 2 விசில் ஆயிடுச்சு. அதனால் நான் வந்து விசில் எடுத்துட்டு குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம இதில் நம்ம தோசை சட்டியில் வச்சு அதை வந்து குக் பண்ணுறேன். எக்ஸாமுக்கு படிக்க சொன்னால் அங்கே ஒருத்தி என்ன பண்ணிகிட்ருக்கா பாருங்கள். அதை விட கொடுமை, அங்கே ஒருத்தன் வந்து ஒரு பாடத்தை சொல்லிவிட்டு அவன் பெரிய கெத்தில் நிறைய படித்து முடித்த மாதிரி அப்படியே ஒரு சிரிப்போடு உட்காந்துருக்காரு. அடுத்து நான் கிச்சன் போயிட்டு வரதுக்குள்ளே கையில் ஃபோனும் எடுத்தாச்சு. என்னால் முடியலைப்பா இவங்கள மேய்க்கிறதுக்கு. பாத்ரூம் வேலை முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி டைல்ஸ் வந்து போட்டுட்டாங்க. அது மேலே இருக்கிறதுக்கு மேட்சாகவே கொஞ்சம் செட் பண்ணி அப்படி போட்டுட்டாங்க. ஓகே, பரவாயில்ல. ஆனால் கொஞ்சம் ஸ்லோப் கம்மியாக இருந்த மாதிரி இருக்குது. தண்ணி கரெக்டாக போகுமா இந்த சைடு இருந்துன்னு தெரில. அப்படியே ஈவினிங்கும் உருண்டோடிடுச்சு. நான் வந்து நைட்டுக்கு சமைக்க தொடங்கியாச்சு. சப்பாத்தி ப்ளஸ் பீஃப் வந்து ஃப்ரை மாதிரி பண்ணுறேன், கொஞ்சம் திக்காக. ஏன்னா கிரேவியாக பண்ணும்போது அது 2-3 நாளுக்கு அப்படியே இருக்கும். இந்த மாதிரி பண்ணால் ஒரு நாள்லேயே காலி ஆயிரும். அதனால் இந்த மாதிரி பிளான் பண்ணிட்டேன் இன்றைக்கி நான். ஓகே, டின்னர் ரெடி ஆகிடுச்சு. நான் எல்லாருக்கும் கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கணும். அப்புறம் கொஞ்சம் வாக் பண்ணிவிட்டு அப்படியே போய் தூங்க வேண்டியதுதான். இன்னொரு வாட்டி சொல்கிறேன், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷனும் ஆன் பண்ணிக்கோங்க, முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், அது எனக்கு சப்போர்ட்டாக இருக்கும். இன்னொரு வீடியோட சந்திக்கிறேன். பாய்.